வணக்கம் வானங்கள். கர்ம வீரர் காமராஜர் அவரை எப்படி ஜாதி தலைவராக மாற்றுகிறான் அப்படிங்கிற மிகப்பெரிய கேடுகட்ட வேலையை இந்த சைமன் செபஸ்டி நாடார் சங்க மாநாட்டுல பேசியிருக்கான் பாருங்க.
மூதறிஞர் ராஜாஜி 6000 பள்ளிக்கூடங்களை மூடிவிட்டார். காசு இல்லைன்ட்டு. அறிவார்ந்த தமிழ் சமூக மக்களே, எல்லாரும் தம்பி தங்கைகளே, 6000 பள்ளிக்கூடங்களை மூடிட்டார். ஒருத்தன் வாரான். அந்த 6000 பள்ளிக்கூடங்களையும் திறந்து அதற்கு மேலே 14,000 பள்ளிக்கூடங்களை திறந்து நம்மளை எல்லாம் படிக்க வைத்தார். இங்கே மேடையில் இருக்கிற எவனும் சரி, இவனும் சரி, எந்த கொம்பனும் அவன் திறந்த பள்ளிக்கூடத்தில் படித்தவர்கள் தான் என்பதை எவனும் மறுக்க முடியாது. அப்துல் கலாம் அவர்கள் வந்து படித்து அறிவியல் விஞ்ஞானியாகி அணுகுண்டு கண்டுபிடிச்சு பொக்கரையில வெடிச்சு இந்தியா வல்லாதிக்கம் என்று பேசிக் கொண்டிருந்தால் அது காமராஜர் திறந்த சாவிதான், பள்ளிக்கூடம் தான்.
வரலாற்றை மாற்றக்கூடிய வேலையை பிஜேபி, RSS, Sangh Parivar கும்பல்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுடைய அடிபொடிகள் வரைக்கும் தொன்று தொட்டு தொடர்ச்சியாக செய்யக்கூடிய வேலை திட்டம் அது. அப்படி இருக்கும் போது ஆரம்பத்துல இருந்து வரலாற்றை திரிப்பதற்கென்றே ஒரு தனி பிரிவை வைத்து செயல்படுத்தி கொண்டிருப்பார்கள். அதே போல இந்த கேடுகட்ட சைமன் செபஸ்டியும் தனக்கு தகுந்த அளவுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு பொய்யை சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு பொய்யை வந்துகிட்டு இவன் வெறுவாயில போட்டு மெல்லுவான். அதன் அடிப்படையில 2000 பள்ளிக்கூடத்தை ராஜாஜி, உடம்பு முழுக்க மூளைன்னு சொல்லக்கூடிய அந்த ராஜாஜி மூடினார் என்பதை இவன் 6000 மாத்திக்கிட்டான். 6000 பள்ளிக்கூடத்தை காசு இல்லை அப்படின்னு சொல்லி மூடிட்டாரு ராஜாஜி அப்படின்னு சொல்லிவிட்டு, அதன் பிறகு வந்த கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் 12,000 பள்ளிகளை எட்டா அந்த 6000 பள்ளிக்கூடத்தை தான் திறந்தார் காமராஜர். அதாவது அன்னைக்கு சூழ்நிலையில 2000 பள்ளிக்கூடத்துக்கு 3 மடங்கு வந்துகிட்டு 6000 பள்ளிக்கூடத்தை திறந்து, அதன் பிறகு இன்னைக்கு வரைக்கும் ஏகப்பட்ட பள்ளிக்கூடமா மாறி இருக்கிறதுக்கான ஊன்று விதை காமராஜர் அவர்கள் போட்டது. அது வேற விஷயம். இவன் 6000ன்னு ஆரம்பிச்சு 16,000 18,000ன்னு மடங்குகளா இவனே மாத்திக்கிட்டான். மாத்திக்கிட்டு அந்த அவ்வளவு பள்ளிக்கூடத்தையும் திறந்தவர் கர்ம வீரர் காமராஜர் அவர்கள். அவர் இந்த ஜாதிக்காரர் அப்படின்னு கொண்டுட்டு வந்து நிப்பாட்டுறான் பாருங்க. இதுதான் ஒரு கல்லுல 2-3 மாங்காய் அடிக்கக்கூடிய வேலை. எவ்வளவு பெரிய கேடுகட்ட அயோக்கியத்தனமான ஒரு செயல். ஒரு மாபெரும் தலைவர்களை ஜாதி சிமிழைக்குள் அடக்குவது கேடுகெட்ட தன்மை தானே. எவ்வளவு பெரிய மகா அயோக்கியத்தனம் தானே. ஜாதி பார்த்து போடுகிற ஓட்டு எனக்கு தீட்டுன்னு சொல்லக்கூடிய இந்த விளக்கண்ணைக்கு அங்க ஜாதி சங்க மாநாட்டுல என்ன வேலை அப்படின்னு கேட்பாங்களா மாட்டாங்களா? யோ, என்னைய போய் எதுக்கே இங்க கூப்பிடுறீங்க? நானே ஜாதி பார்த்து நீங்க போடக்கூடிய ஓட்டெல்லாம் எனக்கு வேணான்னு சொல்லக்கூடிய சுத்தமான ஜாதி ஒழிப்பு வீரர் நானு, அதனால என்னையெல்லாம் கூப்பிடாதீங்க, வேற யாராவது ஜாதி சம்பந்தமான ஆர்வம் மிகுந்தவர்களை கூப்பிட்டுட்டு போய் இந்த மாநாடை நடத்துங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆளா இருந்திருந்தானா அதுல ஒரு அறம் இருக்கு. இந்த கேடுகெட்ட ஜாதி வெறி பிடிச்சிருக்கக்கூடிய பொறுக்கி இருக்கான் பாருங்க, இந்த பொறுக்கியை கூப்பிட்டு வச்சு பேசுனது 100% சரி. ஆனால் இந்த பொறுக்கி பேசிருக்கக்கூடிய பேச்சில் இருக்கக்கூடிய அறம் இருக்கு பாருங்க, அது எதை கொண்டு அடிப்பது அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். இவனுக்கெல்லாம் வரலாறு என்று ஒன்று தெரியுமா அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். இவனுக்கு வரலாறு என்ற ஒன்று ஒன்றுமே கிடையாது. இவனுக்கு கூலி மட்டும்தான் மிச்சம். ஒரு எலும்பு துண்டை வாயில போட்டு கவ்விட்டு வாட்ஸ்அப்ல ஒரு துண்டு சீட்ல இடும்பாவன கார்த்தி மாதிரி ஒரு பின்னாடி கூடிய அடிப்பொடி எழுதி கொடுக்கக்கூடிய சீட்டை கொடுத்துட்டு நுனிப்புல் மேயுது பாத்தீங்கல்ல மாடு, நல்ல தெரு மாடுக்கு பாத்தீங்கன்னா நல்லா கொளுத்த மாடு, கோயில் மாடு மேயும் பாத்தீங்கல்ல, எவனோ கொண்டுட்டு வந்து வச்சிருப்பான், அதை கொண்டுட்டு வந்து எந்த கேட்பாரும் இல்லாம தின்னும் பாத்தீங்கல்ல, அந்த மாதிரி கோயில் மாடு மேஞ்ச மாதிரி மேய்ஞ்சுப்புட்டு இங்க வந்துட்டு மைக்கு முன்னாடி வாந்தி எடுக்க வேண்டியது. ஏண்டா கூறு கட்ட முண்டமே, மூளையை எங்க வச்சிருக்கீங்க? பின்னாடி வச்சிருக்கக்கூடிய முண்டமே, உனக்கு மூளை என்று ஒன்று இருந்தால் அந்த காலகட்டத்துல இருந்திருக்கக்கூடிய வரலாற்று செய்திகள் எல்லாம் எடுத்து போய் படிடா அப்படிங்கிறத சொல்ல நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய மூத்தோர்கள் சொல்லக்கூடிய வாக்கு. அன்னைக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை, காமராசர் நான் முதலமைச்சராக வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி அடம்பிடித்தார். எப்படி அடம்பிடித்தாரு? எங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாது, இங்கே இருக்கக்கூடியவங்க ஏகப்பட்ட கலெக்டருங்க இருக்காங்க, அவங்கள மெயின்டைன் பண்றது எங்களுக்கு சிரமம், ஆகையால் முதலமைச்சர் போஸ்டிங் வேணா நீங்க வேணா இருந்துக்கங்கன்னு சொல்லி பெரியார் பக்கம் திருப்பி விடுறார் காமராசர். இது பெரியாருக்கு முன்னால் வந்திருக்கக்கூடிய விஷயம். பெரியார் முழுமையாக மறுத்தார். எப்படி மறுத்தார்னா, இங்க நான் கொள்கை ரீதியாக மக்களிடம் சென்று கொண்டு அவர்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு மனமாற்றம், ஒரு பகுத்தறிவு மனமாற்றம் செய்யக்கூடிய வேலையை, சமூக தொண்டை செய்து கொண்டிருக்கக்கூடிய வேலையை செய்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் இங்க கவர்மெண்ட் நடத்துறதுக்கு என்னால் வந்த கொள்கையை விட்டுவிட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். ஆனால் நமக்கு வாய்ப்பாக இருக்கக்கூடிய ஒரு ஆட்களை, ஒரு முதலமைச்சரை நானே ரெடி பண்ணி தரேன்னு சொல்லிட்டு தான் காமராசரை போய் கட்டாயப்படுத்துறாரு, நீங்க தான் முதலமைச்சர் ஆகணும். அவர் அடியோட மறுக்கிறார். மறுத்துட்டு நான் இங்கிலீஷ் தெரியாது, அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், அந்த இங்கிலீஷ் ஹிந்தி எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கிறோம், நீங்க முதலமைச்சர் ஆக சொல்லவும் தந்தை பெரியாரின் கட்டாயத்தின் பேரில் காமராசர் அவர்கள் முதலமைச்சர் ஆனார். இது தெரியுமில்ல?
தெரியுமா தெரியலையான்னு போய் படி, சரியா? வாட்ஸ்அப் செய்தி பார்க்காத. இதன் பிறகு அந்த பள்ளிக்கூடத்தை மூடினார் பார்த்தீங்கல்ல, மூடினதுக்கு பிறகு மிகப்பெரிய நீண்ட நெடிய வரலாறு இருக்கு. அதன் பிறகு விடுதலையில் ஒவ்வொரு நாளும் அறிக்கை மேல் அறிக்கை வரும். ஒவ்வொரு அறிக்கையும் செயல்பாட்டில் அடுத்த நாளே வருவதற்கு காரணம் காமராசர் அவர்கள். உடனே செய்தியாளர்கள் எல்லாமே போய் நின்னுக்கிட்டாங்க. என்னங்க உங்களை போய் ஹிந்து பேப்பர்ல வந்துகிட்டு கருப்பு காக்கையை கல்லால் அடியுங்கள்னு சொல்லி கார்ட்டூன் போட்டிருக்காங்க, உங்களுக்கு சுய புத்தியே கிடையாதான், எல்லாத்தையுமே பெரியார் சொல்லித்தான் நீங்க கேக்குறீங்களா, உங்களுக்கு பேசிக்கா உங்களுக்கு சுய அறிவே கிடையாதுன்னு சொல்லி சொல்றாங்க. சொல்லும் போது ஆமாண்டா ஆமாங்கிறேன், இதுல என்ன இருக்கு, பெரியார் சொல்றாரு நான் செய்யறேன். இது எவ்வளவு பெரிய எத்திக்ஸ், நேர்மை, அறம். அவர் சொன்னாரு நான் செய்யறேன். மக்களுக்கு எது எல்லாம் நன்மை என்று அவர் சொல்கின்றாரோ அதை எல்லாம் நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு பகிரங்கமா ஓப்பன் டாக் விட்டார். உடனே காரியம் பெரியார், காரணம் பெரியார், காரியம் காமராசர் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு கருத்து படம் போட்டானுங்க. அன்றைய காலகட்டத்துல இந்த கவர்மெண்ட்டை காமராசரை இறுக பற்றி கொள்ளுங்கள், இன்னும் ஒரு 5-10 ஆண்டுகளுக்காவது பற்றி கொள்ளுங்கள், ஏனென்றால் காமராசர் எடுக்கக்கூடிய முடிவு மிகப்பெரிய தற்கொலைக்கான முடிவு. காரணம் அவர் கவர்மெண்ட்டுக்கு மறுபடி வரமாட்டேன் என்று அடம் பிடிக்கின்றார் அப்படின்னு மக்கள்கிட்டயே தந்தை பெரியார் அறிக்கை எழுதினார். காமராசரை கட்டாயப்படுத்தி முதலமைச்சர் போஸ்டிங்ல இருக்க சொல்லுங்கன்னு சொல்லி. அந்த அளவுக்கு காங்கிரஸ் ஒழிக காந்தி ஒழிகன்னு சொன்ன தந்தை பெரியார் அதே இடத்துல காமராசர் வாழ்க அப்படின்னு சொல்லி திமுகவை எதிர்த்து காமராசருக்கு ஆதரவா பிரச்சாரம் பண்ணார். எப்பேற்பட்ட தனி மனித உள்ளம் இந்த மக்களின் மீது பேரன்பு கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனிதரை கண்டுபிடித்து அவரை ஆட்சி கட்டிலில் அமர்த்தி அதன் பிறகு தமிழ்நாட்டுக்கே மிகப்பெரிய மறுமலர்ச்சியை ஏற்படுத்திருக்கக்கூடிய வேர் இருக்கு தெரியுமா? இன்னைக்கு ஒரு மரம் மலர்ந்து நல்லா வளர்ந்து மலர்ந்து மனம் வீசக்கூடிய அந்த மலர், அந்த வாசனைக்கு, அந்த மரத்துடைய ஆரோக்கியத்துக்கும் கீழே இருக்கக்கூடிய கரடு முரடான வேர் தான் காரணம். அந்த வேர் தந்தை பெரியார். அதை மறைச்சிட்டு இன்னைக்கு வந்துகிட்டு ஒரு ஜாதி மாநாட்டுல கொக்கரிக்கிற அந்த கேடுகட்ட பொறுக்கி அப்படின்னா வேறே இல்லாத மரம் காகித மரம். அந்த வேலையை இவன் தொடர்ச்சியா செஞ்சுட்டு இருக்கானா? இவனுடைய வேலையே என்னன்னு கேட்டீங்கன்னா அரும் பெரும் தலைவர்கள் அனைவரையும் ஜாதி சிமிழிக்குள் அடைப்பது அப்படிங்கறதான் இவன் தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு இருக்கான். அதன் அடிப்படையில தான் இன்னைக்கு நாடார் சங்க மாநாட்டுக்கு நீ போறியே, எங்க வேணாலும் நீ போ, நாசமா போ, அதெல்லாம் நமக்கு மேட்டரே கிடையாது. நாய் வலம் போனால் என்ன, இடம் போனால் என்ன, மேலே விழுந்து பரண்டாமல் கடிக்காமல் இருந்தால் சரி. மேலே விழுந்து பரண்டவும் கடிக்கவும் செய்தால் அதற்கு உரிய ட்ரீட்மெண்ட்டை தெளிவாக நமது மக்கள் கொடுப்பார்கள். அப்படித்தான் இந்த நாய் வாங்கிக்கிட்டு இருக்கான். வாயில எலும்ப கவ்விக்கிட்டு, நாக்பூர்ல கொடுக்கக்கூடிய எலும்ப கவ்விக்கிட்டு ஒரு பக்கம் வாங்குறது இல்லாம நல்ல வாளுக்கு பின்னாடியே தந்தை பெரியாரை இழிவுபடுத்துவதற்கு நாக்கு பிறழும் போது, நாக்கு துடிக்கும் போது அதை மடக்குவதற்குரிய வேலையை நமது தமிழக மக்கள் மிக தெளிவாக அவனுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா இவன் ஜாதி மாநாட்டுல போய் உட்கார்ந்துக்கிட்டு காமராசரை இழுக்க வேண்டிய அவசியம் என்ன? இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். காமராசரை பேசக்கூடிய நாக்கு தந்தை பெரியாரை பேசாமல் புறக்கணிக்கிறது என்றால் இது பொறுக்கித்தனத்தின் உச்சகட்டம் என்பதை தவிர வேற எதுவுமே கிடையாது என்பது இவனுக்கு மட்டுமல்ல, நேற்றைக்கு பிறந்திருக்கக்கூடிய அரசியல் அறிவை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு திராவிட குழந்தைகளுக்கு முதற்கொண்டு தெரியும் இவனுடைய எச்சத்தனமும் இவனுடைய கேடுகெட்ட அயோக்கியத்தனத்தையும்.